விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 3 ஏக்கர் எல்பிபி தோட்ட நிலங்க. பார்த்தோம்னா இதுக்கு தடம் வந்து கட் ரோட்டிலிருந்து எல்பிபி வாய்க்கால் உள்ள கிராஸ் பண்ணுற மாதிரி வருதுங்க. பார்த்தீங்கன்னா எல்பிபிக்கு சொந்தமான நிலத்தில் 20 அடி தடத்தில் உள்ள காட்டுக்கு போகிற மாதிரி வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலி நிலமாக தெரியுது பாருங்கள், இதெல்லாமே வந்து எல்பிபிக்கு சொந்தமானதுங்க. இப்போ அந்த வழியாக தான் வந்து நாம் ஒரு 20 அடி தடத்து வழியாக வந்து இந்த காட்டுக்கு வர்றோங்க. இப்போ நான் பார்க்க வந்த காட்டுக்கு இதில் வந்துட்டு மறுபடியும் வந்து இந்த வழியாக வந்து இது வரைக்கும் வந்து 20 அடி தடங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 16 அடி மண்ணு தடங்க. 16 அடி மண்ணு தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 அடி தூரத்துக்கு போனாலே காடுங்க. 70 அடி தூரம் இந்த தடம் வந்து நாம் பார்க்க வந்த காட்டுக்கு வாயு மூலையில் போய் ஜாயிண்ட் ஆகுது. இப்போ இந்த எல்பிபி போகிறம்போக்கு வந்து இதிலிருந்து மறுபடியுமே இன்னும் வந்து அடுத்த காட்டுக்கெல்லாம் போகுது. நான் உங்களுக்கு காட்டு முகப்புலேருந்து காட்டுறேங்க. இப்போ வந்துங்க நம்ம காட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டோம். வாயு மூலைக்கு நம்ம வந்த தடத்தை பார்க்குறப்போ இதிலிருந்தே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் நிற்கிறதா வாயு மூலைங்க. இப்போ இதிலிருந்து பாருங்கள், இதுதான் நான் பார்க்க வந்த காட்டினுடைய வியூ. காடு வந்து லைட்டாக வந்துங்க பார்த்தா தென் சரிவில் தான் அமைஞ்சிருக்குது. அது நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணோம்னா கிளை சருவாக பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு உண்டுங்க. 2 கிணறுன்னா வந்துங்க மே கிணறு தான். அதில் வந்து ஒன்றும் பெருசாக தண்ணி எதுவும் இல்லை. இப்போ நம்ம வந்து மேற்கு திசையிலிருந்து, அதாவது வாயு மூலையிலிருந்து வடகோட்டில் கிழக்கு நோக்கி போயிட்டுருக்குறேங்க. இதெல்லாம் வந்து கிணறு நீங்கள் பார்க்கணுங்கிறது இல்லைங்க, இதெல்லாம் வந்து மூடிக்கலாம். என்னென்னா அதில் வந்து மேற்காட்டு கிணறுக்கு தண்ணி இல்லை, அரை கிணறு தான். அதனால் வந்து இது ஒன்றும் பெருசாக நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாயு மூலையிலிருந்து ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம். இந்த 2 கரும்பு ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. இது வந்து கிழக்கு இருக்கிற கரும்பு, இது வந்து வடக்கு இருக்கிற கரும்பு. இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் வந்து ஜலமூலைங்க. நம்ம வண்டி நிற்கிறது வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம்ல, அதில் வந்து வாயு மூலை. இப்போ இதுலேருந்து அப்படியே ஒரே பறந்து விரிஞ்ச பூமி. இந்த சொட்டையாக காலியாக கிடக்குது பாருங்க. இது முழுசுமே நான் பார்க்க வந்தது தாங்க. இந்த 3 ஏக்கரா சொந்தமாக, 3 ஏக்கரா கட்டுப்பட்டது. இதெல்லாம் சேர்த்து தான் 3 ஏக்கரா.
இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கவுந்தப்பாடியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டரும் சித்தோட்டிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ சித்தோட்டிலேருந்து கவுந்தப்பாடி போகிற அந்த பைபாஸ் ரோடு இருக்குதுங்கள, அந்த ரோட்டிலேருந்து ஒரு பர்லாங் தூரத்துலேயே அந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. தடம் மட்டும் பார்த்தீங்கன்னா பாதி தூரத்துக்கு வந்து ஒரு 200 அடி தூரத்துக்கு 20 அடி மண்ணு தடம், மறுபடியும் வந்து ஒரு 70 அடி தூரத்துக்கு 16 அடி மண்ணு தடங்க. எல்பிபி தண்ணி பாயக்கூடிய நிலங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது. கிணறு மட்டும் வந்து கிணறு இருக்குது, ஆனால் கிணறு யூஸ் பண்ண முடியாது, வர கிணறு. நம்ம கிணத்த ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டையுமே மூடிட்டு போர் போட்டுக்கலாங்க. ஏரியா வந்து தண்ணி ஏரியா தான். பாருங்கள், சுற்றி வரமே எல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டுக்கிறாங்க. கரும்பு, வாழை, இந்த பகுதியிலையுமே எல்லாம் வந்து கரும்பு. ஃபுல்லாக அந்த ஏரியா முழுசுமே கரும்பு தான் போட்டுக்கிறாங்க. இது வந்து எல்பிபி தண்ணி வந்து ஒன்றாம் டரன்னு, ரெண்டாம் டரன்னு உண்டு. இந்த டரன் வந்து இந்த இப்போ எல்பிபியில் வாய்க்கால் தண்ணி போனாலும் இந்த டரன் வந்து பாயாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு போர் போட்டால் தண்ணி ஆயிருங்க. ஒரு அருமையான தோட்டம் பண்ணுறதுக்கு சிறப்பான ஒரு நிலங்க. கொஞ்சம் அந்த தென் செருவாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம காடு வந்து ஒரு நிறவு நிறம்னு அந்த மேற்கு தெற்கு திசையில் ஒரு கல் கட்டடம் மாட்டம் போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. கிளை சருவாக பண்ணிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ காலி நிலமாக இருக்கிறதுனால நம்ம எல்லா மூலைக்கும் போகணுங்கிறதில்ல. இப்போ செவ்வக டைப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே நேருக்கு நேரத்தான் இருக்குதுங்க, எதுவுமே கிராஸ் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழை தெரியுது பாருங்கள். இந்த மூளை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூளைங்க, எதுவும் கட்டாகலை, குபேரம் இது. இந்த பக்கம் வாழை தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூளை, அதுவும் கட்டாகலை, நல்லா நேருக்கு நேரம் ஜம்முன்னு இருக்குது. காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி அகலம், நீளம் பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி நீளம், அந்த மாதிரி ஒரு செவ்வக டைப்பில் காடு அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க இந்த கிணத்துக்கு உண்டான சர்வீஸுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கிணறு வந்து யூஸ் பண்ண முடியாது, அது வர கிணறு. அதான் உங்கள்கிட்ட 2-3 டைம் சொல்லிட்டேன்.
பாருங்க, கிணத்தை காட்டுறேன். இப்போ வந்து தண்ணி எல்பிபி தண்ணி போடுறதுனால உங்களுக்கு தண்ணி தெரியுது. இப்போ வந்து கிணறு தண்ணி ஊறிடுச்சு. ஆனால் வந்து இந்த கிணறு பெரிய ஆழமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு 15 அடி 20 அடி தான் இருக்கும். மோட்டர் கிட்டலாம் எதுவுமே இல்லைங்க, சும்மா வெறும் கிணறு தான். அதனால் அதை நம்ம வந்து மூடிக்கலாம். மூடிட்டு நல்ல ஒரு ஜலம் பார்த்து போர் போட்டுக்கலாம். ஒரு சிறப்பான தோட்டம் அமைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஏரியாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தம் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிலம் தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.